ரோட்டில் செல்லும் போது நாம் செய்யாத தவறுக்கு ஒருவர் நம்மை திட்டிவிடும் போது நம்மையும் அறியாமல் கோபம் வந்து ஒரு பெரிய சண்டையாக முடிகிறதே. இந்த இடத்தில் மனதை கூலாக வைத்து டீல் செய்வது எப்படி? இதுதான் இன்றைக்கான கேள்வி. Okay, we have got a tons of நாலேஜுங்க. நம்ம குரூப்ல பல வருஷங்களாக பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கிற எல்லா ஞானமுமே நமக்கு இருக்கு. ஸோ ஒரு மனிதனின் சுகதுக்கத்தை நிர்ணயிப்பது அவனவன் மனமே தவிர சூழல் அல்ல அப்படிங்கிறது பேஸ் நாலேஜே கூட இருக்கு. அப்ப அந்த இடத்துல அவன் திட்டுறான் அப்படிங்கிறது சூழல், அதை நான் எப்படி எடுத்துக்கொள்ள போகின்றேன் என்பதை பொறுத்து தான் அடுத்து எனக்கு சுகமா துக்கமான்னு முடிவு பண்ண போறது. அப்ப இந்த இடத்துல நான் கோவப்பட்டேன் அப்படின்னாலே, நான் அஃபெக்ட் ஆயிட்டேன் அப்படின்னாலே, எனக்கு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னாலே the same moment நான் அவுட் ஆயிட்டேன். இதுதான் இந்த பேசிக் அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எத்தனை நாலேஜ். ஸோ பேசிக்கலி அந்த வெரி பேசிக்லேயே இந்த இடத்துல எனக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணம் நான் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எதிராளி மேல கோபம் வராது. அப்ப சுச்சுவேஷன் ரொம்ப ஈஸியா டீல் பண்ணிடலாம். எதிராளி மேல வெறுப்பும் கோபமும் வந்துருச்சுன்னா நீங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆயிடுவீங்க. அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகாம இருந்தீங்கன்னா சுச்சுவேஷன் ஈஸியா டீல் பண்ணிடுவீங்க. ஆகாம இருக்கிறதுக்கு என்ன செய்யறது? குற்றத்தை என்மேல் கண்ட மாத்திரத்தில் நீங்க தப்பே பண்ணலங்கிறது சூழலின் அடிப்படையில, ஆனா கோபப்பட்டது தப்பு தானே, உள்ளுக்குள்ள அஃபெக்ட் ஆனது தப்பு தானே, அங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆனது தப்பு தானே. அந்த மொமெண்ட் நீங்க உங்கள் கட்டுப்பாட்டை இழக்கின்ற நேரத்துல நான் தவறிழைத்தேன்ற ஃபீலிங்க்கு வந்துட்டீங்கன்னாலே நீங்க நிதானத்துக்கு வந்துருவீங்க. Situation will be easily dealt. ரொம்ப ஈஸியா அந்த சுச்சுவேஷனை டீல் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது. ரெண்டாவது, இந்த வாழ்க்கை என்பது மாயை, இதில் ஒவ்வொரு அணுவையும் ரசிப்பதற்காக பிறந்திருக்கின்றேன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுவும் ரொம்ப ஈஸியா டீல் பண்ணிருக்கலாம். சினிமா படத்தை பாக்குறோம், அந்த படத்துல வில்லனையும் ரசிக்கக்கூடிய மனப்பாங்கு நமக்கு வந்துருச்சு. ஏன்னா முன்னாடி காலத்துல எல்லாம் அப்ப இல்லை. இப்போ மாயையை அழகா மாயையாவே பாக்குறோம். வில்லனுக்கு ரசிகர் மன்றங்கள்லாம் வர்ற அளவுக்கு நம்ம டெவலப் ஆயிருக்கோம் அப்படின்னு சொன்னா, மாயா நாலேஜ் ஸ்ட்ரென்தனா இருந்ததுன்னா வில்லத்தனத்தை ரசிக்க முடியுங்கிற நாலேஜ் ஸ்ட்ரென்தனா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நீங்க ரசிச்சிருப்பீங்க. ஏன்னா இது ஒரு மாயா, மாயையில ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அவன் தப்பு பண்ணிட்டு அவன் நம்மளே திட்டிட்டு இருக்கான். கூலா ரசிக்க முடிஞ்சது அப்படின்னா மைண்ட் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகாது. அந்த சுச்சுவேஷனை சாரி கேட்டு டீல் பண்ணுவீங்களோ அல்லது எப்படி டீல் பண்ணுவீங்களோ ரொம்ப ஈஸியா டீல் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பீங்க அப்படிங்கிறது உண்மைதான் இல்லையா? அடுத்து சூப்பர்பா சொன்னீங்க, கர்மா நாலேஜ் எஃபெக்டிவான நாலேஜ் தான். பட் அது எந்த அளவுக்கு நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது நான் சொல்றேன், எல்லாமே சொல்றேன். ஸோ எந்த நாலேஜா இருந்தாலும் it's how strengthen you are, அதாவது அந்த நாலேஜை எந்த அளவுக்கு ஆழமா உங்கள் மனதில் பதித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் அந்த இன்ஸ்டன்ட்ல அது வேலை பார்க்கும் அப்படிங்கிறது உண்மை. சரியா? அப்போ இங்க ஒருத்தன் என்னை திட்டுறான் அப்படின்னு சொன்னா நான் எங்கேயோ நான் ஒருத்தனை தப்பு திட்டிருக்கேன், தேவையில்லாம திட்டிருக்கேன், அதனுடைய விளைவு இப்போது எனக்கு இது நடக்கின்றது. So every action has an equal and opposite reaction and therefore it is an reaction happened because of my previous action என்ற ஒரு அற்புதமான நாலேஜை உங்களால் அந்த இடத்துல கொண்டு வர முடிஞ்சதுன்னா அடுத்தவன் மேல கோபம் வராது, கண்ட்ரோல் இழக்க மாட்டேங்க, சுச்சுவேஷனை டீல் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி we have got a tons of knowledge.
ஆனா ப்ராப்ளம் என்னன்னா அந்த நாலேஜை எந்த அளவிற்கு ஆழமா பதிச்சு வைக்கிறோம் அப்படிங்கிறது. நீங்க எல்லா நாலேஜ் கூட கேட்டீங்க, ஏதாவது ஒண்ணு புரியுது, அதை ஆழமா பதிக்கிறதுங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத புரிஞ்சுப்பாங்க. எல்லாத்தையும் விட எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா டீல் பண்ண முடியறதுக்கு காரணம் எனக்கே உண்டான ஃபார்முலா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை மட்டும் யாரும் சொல்ல மாட்டேங்க, எனக்காக விட்டு வச்சிருப்பீங்க. So always I'm expecting this, I'm welcoming it. இதுதான் தான் எனக்கு வேணும்னு ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு போனீங்கன்னா அது கிடைச்சா சந்தோஷம் தானே வரும். புரியுதா? ஸோ எதிர்பார்க்காத விஷயம் நடக்கும்போது தான் ஷாக் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா எப்போதும் என் வாழ்க்கையில் துன்பங்கள் தானடா சொர்க்கம் என்று துன்பத்தை வரவேற்க தயாராக நான் இருப்பேனே என்றால், அப்போ ஆட்டோமேட்டிக்கலி துன்பம் வந்த இதுக்காக தானே காத்திருந்தேன், வந்துருச்சுடா game. So I'm keep on expecting that some challenging game in my life, some troubles in my life, and I'm also having a confidence that I should not miss the knowledge. அப்போ நான் கற்றுக்கொண்ட ஞானத்தை எல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் அதற்கு பிளே கிரவுண்ட் வேணுங்க. ஓ, நான் வந்து கராத்தே கத்துக்கிட்டேன். கராத்தே எதுக்கு கத்துக்கிட்டேன்? எல்லாம் வந்து ஒரு சண்டை வந்தா அங்க வந்து நான் காட்டுறதுக்கு தானே கத்துக்கிட்டேன். அப்போ வருஷ கணக்கிலான ஞானத்தை கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா, அப்போ ரியல் கராத்தே வீரன் வந்து எங்கேயாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கணும், அங்க வந்து இவன் போயிட்டு அடிச்சு உதைச்சு அந்த இதை வந்து தீர்த்து வைக்கிற மாதிரி லவ்ல வேற இருக்கணும் அந்த கராத்தே மாதிரி விஷயங்கள் எல்லாம், சரியா? அல்லது ஒரு போர் வீரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா போர் கலைகளை வந்து ஃபுல்லா கத்து வச்சிருந்தான்னா எப்படா போர் வரும்னு காத்திருக்கணும். அப்படி காத்திருக்கிறவனுக்கு போர் வந்தா கஷ்டமாவா இருக்கும்?
10 ML 10 ML copy இது.
Similarly, if you are really தயாராக இருந்தீர்கள் என்றால், if you are prepared, well ப்ரிப்பேர்டா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, அப்போ அதுதான் welcome the டிஃபிகல்டிஸ்னுடைய அட்வான்டேஜ். அதுதான் யாருக்குமே புரிய மாட்டேங்குது. எப்போ நீங்க வந்து டிஃபிகல்டிஸை welcome பண்ண தயாரா இருப்பீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க நாலேஜை தயாரா இருந்தீங்கன்னா, நாலேஜ் ஸ்ட்ரென்த்னா இருக்கு, வாடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, ஆட்டோமேட்டிக்கா அந்த சுச்சுவேஷனை இன்ஸ்டன்ட்லி நீங்க ரிலீஃப் ஆயிடுவீங்க. ஏன் அப்படின்னா, this is what you are expecting. நீங்க எதிர்பார்த்தது தான் இங்க நடந்திருக்கு, எதிர்பார்க்காதது நடக்கல. அப்ப இந்த சுச்சுவேஷனை டீல் பண்ணணும் அப்படிங்கறத மட்டும் தான் நினைப்பீங்க. லவ் மிஸ் பண்ணாம அழகா டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the மேஜரான ஒரு பாயிண்ட். ஏன்னா நீங்க நாலேஜை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருந்தாதான் அந்த நேரத்துல வெளியே வரும். ஆனா ஸ்ட்ரென்தன் பண்ணாம இருக்கும்போது நீங்க ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா கூட, நீங்க ப்ரிப்பேர்டா இருங்கன்னு நான் சொல்ல வரேன். ஸோ அதுதான் welcome the difficulty இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா ஸ்ட்ரென்தன் ஆயிடும். சரியா? இப்ப இந்த இன்ஸ்டன்ட்ல இந்த நாலேஜை கேட்டு இனிமே இதை நான் I'm going to prepare myself for these kind of troubles அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கனாலே போதுமே அப்படிங்கிற நான். சரியா? ஸோ தேர்ஃபோர் இதையும் வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. பிளஸ் அஃப்கோர்ஸ் செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு உண்மையான சொர்க்கம் வேற எதுவுமே கிடையாது. ஆஃப்டர் ஆல் அவன் அஃபெக்ட் ஆயிட்டான். அதுல முக்கியமான விஷயம் தீபிகா சொன்ன பதிலு, ஏங்க அவன் கஷ்டப்பட்டு தான் என்ன திட்டிட்டு இருக்கான், ஆல்ரெடி அவன் கஷ்டப்பட்டு என்ன திட்டிட்டு இருக்கான், இதுல எனக்கு என்ன கஷ்டம்? ஒருவன் கஷ்டப்படுவதை கண்டு நான் அவனிடத்தில் அன்பு காட்ட வேண்டும் தானே நினைக்கணும். என்ன திட்டிட்டு இருக்கிறத விடு, எனக்கு ஞானம் இருக்கு, ஸோ அதை வந்து நான் என்ன புண்படுத்தாம நான் பாத்துக்க முடியும், எனக்கு கண்ணனின் கவசம் இருக்கு, எனக்கு நாலேஜ் இருக்கு. பட் ஐயோ பாவம் அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கானே, அவன் என்ன திட்டிட்டு இருக்கான்னு பார்க்காத, அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு பாரு. ஸோ எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்ட் நாலேஜுங்க. ஸோ that will வேற லெவல்ல உங்களுக்கு எடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்ல வரேன். So when someone is blaming you, ஒருத்தவன் திட்டிட்டு இருக்கும் போதே அவன் அஃபெக்ட் ஆகி அவன் கஷ்டப்பட்டு தான் அதை திட்டுறான் என்று அவன் மேல் ஒரு பரிதாபத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ஈஸியா சாரி கேட்டு அவனை கூல் டவுன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் அடிக்கடி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்கேன். ஒரு தாத்தா இறங்கும் போது லேசா என்னுடைய கை பட்டுடுச்சு, அவர் கண்ணா பின்னாடி திட்ட ஆரம்பிக்கும் போது I'm just seeing ஐயோ எல்லோ கஷ்டப்படுறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கஷ்டம் தான் என் கண்ணுக்கு தெரியுதே தவிர அவர் என்னை திட்டுறது என் காதுலயே விழல, எனக்கு அது ஒரு விஷயமாவே தெரியல. அப்ப அவரை கூல் டவுன் பண்ணணுன்ற மோட்டிவ் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. அப்ப நான் பாட்டு ஈஸியா சாரி கேட்க முடியுது. அப்ப சாரி கேட்டும் வந்து அவர் பாவம் கூல் டவுன் ஆகாம எகிற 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 அப்ப கூட எனக்கு சிரிப்பு தான் வருதே தவிர எனக்கு கஷ்டம் வரல என்று அந்த நிகழ்வுகளை எல்லாம் நினைத்து பார்க்கும்போது நீங்க வந்து அந்த லவ் ஃபீல் அப்படிங்கிறது, ஏன்னா நீங்க கஷ்டப்படாம இருந்துட்டாலே அந்த சுச்சுவேஷன் ஈஸியா டீல் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்கு இதுதான் எக்ஸாம்பிள் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. பிளஸ் நீங்க சொன்ன மாதிரி சுச்சுவேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கிறது, லைக் சியாமலாமா சிவகாமி அம்மா சொன்ன மாதிரி try to understand the situation. நீ வந்து உன் ஆங்கிள் மட்டும் பார்க்காத, அவன் ஆங்கிள் பாரு. தீபிகா சொன்னால அண்ணா நமக்கு இது நியாயம்னா அவன் திட்டுறான்னாலே அவன் பக்கத்துக்கு ஏதோ ஒரு நியாயத்தை வச்சுக்கிட்டு தானே திட்டுறான். அது உண்மையில அநியாயமா இருக்கட்டும், அவனுக்கு அவன் பாயிண்ட் ஆஃப் விஷன்ல அது நியாயம் நினைச்சிட்டு தானே இருக்கான். So just try to think over the another angle of vision. அப்போ இங்க வந்து எல்லாருமே செல்ஃபிஷா தான் நம்ம திங்க் பண்ணிட்டு இருக்கோம். பட் நம்ம வந்து அந்த அடுத்தவங்களை நினைச்சு திங்க் பண்ணோம், அதுதானே ஆன்மீகம். அப்ப நாமளும் செல்ஃபிஷாவே திங்க் பண்ணோம்னா பின்ன எதுக்கு இவ்வளவு ஞானத்தை கத்துக்கணும்? அப்போ அந்த சிவகாமி அம்மா இன்சிடென்ட்ல பாத்தீங்கன்னா இடிச்சிருக்கோமே, அந்த அம்மா வண்டி கீழே விழுற அளவுக்கு இருக்கே, அந்த அம்மா அந்த நல்ல வேலை ஏதோ காயம் இல்லாம தப்பிச்சிட்டாங்களே அப்படின்னு அவன் நினைக்கல. அவனுக்கு தான் ஆட்டோல லேசா அடிபட்டுருச்சு, ஐயோ எங்கே செலவாயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் வருது. ஸோ பக்கா செல்ஃபிஷ் திங்கிங் அதுதான் இந்த உலகத்துல எல்லாருக்குமே இருக்கும். ஸோ எவனும் வந்து அடுத்தவங்களுக்காகலாம் சிந்திக்கிறதே கிடையாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சிந்திப்போம், ஏன்னா நமக்கு தானே ஒன்னஸ் ஃபீல் தெரியும், நமக்கு தான் கிருஷ்ணா ஃபீல் தெரியும், அனைத்தும் பிரம்மம்னு தெரியும், நமக்கு தானே தெரியும். அப்ப நம்ம தானே சிந்திக்கணும். அப்ப சுச்சுவேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணு. அடுத்தவன் ஆங்கிள் ஆஃப் விஷன்ல இருந்து பார்த்தேன் அப்படின்னா அவன் அவனுடைய செல்ஃபிஷ்னஸ்ல இருந்து அவன் திங்க் பண்றது சரிதானே நமக்கு புரியும், பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியா எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறேன். I think என்னுடைய லைஃப்ல இன்னொரு இன்சிடென்ட் கூட I think Krishna film பண்ணியிருக்காங்க.
சைக்கிள்ல போயிட்டு இருக்கும்போது என்னுடைய ஸ்டாண்ட், என்னுடைய சைக்கிள் ஸ்டாண்டு வந்து இன்னொருத்தனுடைய சைக்கிளினுடைய பின் சக்கரத்தினுடைய 4-5 போக்ஸ் கம்பியை உடைச்சிருச்சு போயிட்டு இருக்கும்போது. மயிரிழையில நாங்க கீழே விழாம இருந்தது பெரிய விஷயம். பக்கத்துல வேற பஸ் வேற போயிட்டு இருந்தது. இந்த இன்சிடென்ட் எல்லாமே அங்க இருக்கிற போலீஸ் கான்ஸ்டபிள் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவ்வளவுதான். அடுத்த செகண்ட் வந்தான், என் சைக்கிளை பூட்டி வச்சுக்கிட்டு கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு அவனுடைய அவன் ஓப்பனாவே சொல்றான். ஸோ எனக்கு வந்து இப்பவே 100-200 ரூபா கொடுத்தாதான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்ப வண்டி போயிருச்சுன்னு ஃபுல்லஸ்ட் ஃபீல் அவன் எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருக்கான். அது எனக்கு நியாயமா தானே படுது. பாவம் அவன் ஆங்கிள் ஆஃப் விஷன்ல வந்து கேட்கறது கரெக்டு தானேங்க. நான் தப்பு பண்ணலைங்கிறது விடுங்க, நான் தப்பு பண்ணேனோ பண்ணலையோ, பட் இப்போது எனது சைக்கிளினால் அவனது சைக்கிளுக்கு பந்தகம் வந்தது அப்படின்ற. ஆனா எல்லாருமே ஞானிகளா? அடுத்தவங்க ஆங்கிள் ஆஃப் விஷனையும் பார்த்துட்டு உண்மை என்னன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்குது. அவன் செல்ஃபிஷ்ல இருந்து திங்க் பண்றான். அவன் திங்க் பண்றது கரெக்ட் தான். அவனுக்கு வேற ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் அப்ப எனக்கு பணம் இருந்திருந்தா கூட கண்டிப்பா கொஞ்சம் கொடுத்துட்டு கூட வந்திருப்பேன். சுத்தமா பணம் பயிரை எடுத்துட்டு போகல. இந்த காலத்துல ஜிபே எல்லாம் கிடையாது நான் சொல்றது, சரியா? அப்போ என்ன பண்றது, நான் பாட்டுக்கு I don't know why அப்படி நான் ஏன் அப்படி இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண எனக்கு தெரியல. என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. So okay, the God will help அப்படின்னு நினைச்சிட்டேன் நான். எனக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல. அவன் அந்த கத்து கத்திட்டு இருக்கும்போது நான் ஹாயா ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டேன் பக்கத்துலயே. நான் திட்டுறேன், உரைக்கலையா, ஏதாவது பண்ணு அப்படி இப்படி நம்ம பாட்டு கத்திட்டே இருந்தான். திடீர்னு ஒரு கான்ஸ்டபிள் வந்தாரு. டேய் எல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், உயிர் பிழைச்சது நீங்க பெரிய விஷயம், லூசு மாதிரி புடுறா சைக்கிள் அப்படின்னு அவனை திட்டு மல்லுதுன்னு வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு என் சைக்கிளை வாங்கி கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரு வச்சுக்கோங்களேன். அது பெரிய சந்தோஷம்லாம் ஒன்றும் கிடையாது. இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், அடுத்தவங்க திட்டும் போது நம்ம பாதிக்காம இருந்தோம், அவனுடைய வலி என்னுடைய வலியா தெரியணும். இப்ப அந்த இடத்துல நான் சந்தோஷமே வரல. ஏன்னா அவன் அழுதுகிட்டே போனானே, அவன் கஷ்டப்பட்டுல போனான். இப்போ அதுல நான் என்ன குளிர் காயிறது, நான் என்ன நான் வச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சரி விடு, அந்த இடத்துல பணம் இல்லை, ஸோ என்னால கொடுக்கவும் முடியல, அதை அவனும் புரிஞ்சுக்க முடியல, எல்லாம் இறைவன் விளையாட்டு அப்படின்ற ஒரு ஃபீலிங்ல ஒரு வருத்தத்தோட தான் அந்த இடத்துல வரணுமே தவிர, ஆஹா எனக்கு வந்து இப்போ விடுதலை கிடைத்து விட்டது, அவனை தானே திட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். That we consider pure love. So if we develop the pure love and if we feel the one with everyone, அவங்க என்ன வேணா நினைக்கட்டும், நாம என்ன அவங்கள நினைக்கணும் அப்படின்றது. இயேசுநாதர் சொல்ற விஷயம் அடிக்கடி எனக்கு சொல்லிட்டு இருக்கிறது என்ன, உன்னை நேசிப்பவனை நீ திரும்ப நேசிப்பது என்பது நாய் கூடத்தான் செய்யும், ஆனால் உன்னை பகைப்பவனை நீ நேசிக்கின்றாயா, அதுக்கு பேர் தாண்டா அன்பு. ஸோ இதை மறக்கவே மறக்காதீங்க. So in that situation if you are able to show the love அப்படின்னா, that is what we call as real love அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ரொம்ப ஈஸியா டீல் பண்ணிட்டு போயிடலாம். So I didn't touch the Krishna feel and the higher knowledge today. இதை வச்சு நீங்க டீல் பண்ணுங்க. This is my answer.